ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, என்று என்ன பாடல்? ஆம், அருமையான பாடலோடு இணைந்திருக்கின்றார். பழைய பாடலாக இருந்தாலும் வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
படம் பராசக்தி, பாடல் உடுமலை நாராயணகவி, பாடியவர் CS Jayaraman. பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி. தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி. தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி. குதம்பாய் காசு முன் செல்லாதடி. ஈசனும் ஈசனார் பூசையும் தேசத்தில் காசுக்கு பின்னாலே. குதம்பாய் காசுக்கு பின்னாலே. காட்சியான பணம் கைவிட்டு போன பின் சாட்சி கோட்டரதடி. சாட்சியான பணம் கைவிட்டு போன பின் சாட்சி கோட்டரதடி. குதம்பாய் சாட்சி கோட்டேறாதடி. பை பொய்யாய் பொன் கொண்டோ பொய் பொய்யாய் சொன்னாலும் மெய்மெய்யாய் போகுமடி. குதம்பாய் மெய்மெய்யாய் போகுமடி. நல்லவரானாலும் நல்லவரானாலும் இல்லாதவரை நாடு மதிக்காது. நல்லவரானாலும் இல்லாதவரை நாடு மதிக்காது. குதம்பாய் நாடு மதிக்காது. கல்வி இல்லாத மூடரை கற்றோர் கொண்டாடுதல் வெள்ளிப்பணமடியே. குதம்பாய் வெள்ளிப்பணமடியே. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோனே. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோனே. உள்ளே பகை வையடா தாண்டவ கோனே. உள்ளே பகை வையடா தாண்டவ கோனே, காசுக்கு உதட்டில் உறவாடடா தாண்டவ கோனே. உள்ளே பகை வையடா தாண்டவ கோனே, காசுக்கு உதட்டில் உறவாடடா தாண்டவ கோனே. முட்டா பயலை எல்லாம் தாண்டவ கோனே, சில முட்டா பயலை எல்லாம் தாண்டவ கோனே, காசு முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோனே. முட்டா பயலை எல்லாம் தாண்டவ கோனே, காசு முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோனே. கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே.
கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பண பெட்டி மேல கண்வையடா தாண்டவ கோனே. கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பண பெட்டி மேல கண்வையடா தாண்டவ கோனே. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
ஆம், அருமையான ஒரு கருத்துள்ள ஒரு பாடலை தந்திருந்தார் பராசக்தி திரைப்படத்திலிருந்து. வாழ்த்துக்கள் ஐயா, அருமையாக இருந்தது. உங்களுடைய குரலுக்கு பொருத்தமான பாடலை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம் ஐயா. மொழியின் செந்தமிழ் தேனி விருது பெற்ற என் ஜலநாதன் ஐயா இணைந்திருந்தார். அடுத்து யார் என்று பார்ப்போம்.